சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா மோகனா ரொம்ப நேரமா தமிழை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழை ஆளே காணுமே. இங்க வந்துட்டு ராஜாங்கம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னங்க தமிழை ஆளே காணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்ன மோகனா சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அந்த பொண்ணு, போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நானே சேதுவை காணேங்கிற வருத்தத்துல இருக்கிறேன், இந்த நேரத்துல அந்த பொண்ணை காணோம் இந்த பொண்ணை காணோம்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, போ மோகனா போய் தேடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. ஐயோ எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேங்க, அந்த பொண்ணை எங்கேயுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு அவ எங்க போயிருக்க போறா, எங்கேயாவது போய் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்க போறா, சேது தொலைஞ்சு போயிட்டானே, சேது இப்படி ஆபத்துல இருக்கானேன்னு ஏதாவது கொஞ்சமாவது அவளுக்கு வருத்தம் இருக்கா, எங்கேயாவது படுத்து தூங்கிட்டு தான் இருக்க போறா. போங்க மதினி, நீங்க வேற அவளை காணோம் வந்து ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு சாவித்திரி, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, அந்த பொண்ணு காலையில இருந்து சாப்பிடக்கூட இல்லை, சேதுவை காணோமுங்கிற வருத்தத்திலே இருந்துட்டு இருக்கா, இப்ப வந்துட்டு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், நைட் நேரத்துல அவ எங்க போயிருப்பானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தாமரை ஏமா அவ ஏதாவது பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், நீ வேறடி, அவளாவது ஏதாவது பண்ணிக்கிறதாவது, அவ இந்த மாதிரி நைட் எந்திரிச்சு போயிருக்கா, அப்படியே கொஞ்சமாவது சுதாரிச்சு இந்த மாதிரி காட்டுக்கு போகாதீங்க, நம்மளுக்கு பழக்கம் இல்லாத இடம், காட்டுக்குள்ள ஏதாவது மிருகங்கள் எல்லாம் இருக்கும், அதனால போகாதீங்க ஆபத்து அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனா அவன் வெளியே போற நேரமா பார்த்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கா, இவளாவது சேதுக்கு ஏதாவது ஆயிரும்னு நினைச்சு ஏதாவது பண்ணிக்கிறதாவது, நீ போ தாமரா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ எங்கதாம்மா போயிருப்பா இவா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்டுக்கிட்டு இருக்கு. இங்க பார்த்தா மோகனா காணோம் காணோம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா அந்த பிச்சைக்காரர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, யாரை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் கேட்கவும், எங்களுடைய மருமக தமிழ்ச்செல்வியை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், அவங்களா அவங்க வந்துட்டு காட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் சொல்லவும், என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. ஆமா உங்களுடைய மகன் தானே இப்ப கூட தொலைஞ்சு போனாரே, அவருடைய சம்சாரம் தானே, அவங்களே என்கிட்ட வந்து கேட்டாங்க, எந்த பக்கமா காட்டுக்கு போகணும்னு கேட்டாங்க, நான் தான் சொன்னேன் இந்த பக்கமா போகணும்னு, அவங்களும் காட்டுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் சொல்லவும் இங்க மோகனாவுக்கும் ராஜாங்கத்துக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. அதோட இங்க சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா சந்தோஷமாயிருது. அம்மா அவ காட்டுக்குள்ள போயிருக்காளாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், பாத்தியாடி இவ போய் அந்த யானைக்கிட்ட சிக்கி சாகணும், சேது நல்லபடியா வரணும், சேது மட்டும் நல்லபடியா வந்துட்டான்னு வை, அவனுக்கு உன்னை எப்படியாவது கட்டி வச்சிருவேண்டி, நீயும் என் அண்ணனுடைய மருமகள் ஆயிருவ, இதுவும் நல்லதா போச்சு, காட்டுக்குள்ள போனவ காட்டுக்குள்ள போனதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அம்மா அவ அப்படி காட்டுக்குள்ள போயிட்டு இப்ப ஏதோ யானை சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த யானை கையில மட்டும் இவ சிக்குனான்னு வையி இவளோட மொத்த சோழியும் முடிஞ்சிருமா. ஆனா மாமா மட்டும் எப்படிமா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், நீ ஒன்றும் வருத்தப்படாத தாமரை, அதான் சேதுவை தேடி போலீஸ் போயிருக்காங்கல்ல, எப்படியாவது சேதுவை கண்டுபிடிச்சு பத்திரமா மீட்டுட்டு வந்துருவாங்க. என் அண்ணன் மகனுக்கு எதுவும் ஆகாது, என் அண்ணன் மகனுக்கு நீ தாண்டி பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும் இங்க தாமரை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கு. இங்க மோகனா அதிர்ச்சியில என்னங்க பண்றது, சேதுவை காணோங்கிற வருத்தத்துல நாம இருக்கோம், இந்த நேரத்துல தமிழும் வேற காட்டுக்குள்ள போயிருக்காளேங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க பார்த்தா ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த நேர நேரத்துல அந்த பொண்ணு ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏன் இப்படி எல்லாரும் என்னைய போட்டு சோதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோபத்துல மோகனாவை திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் மோகனா நீ இதெல்லாம் பார்க்க மாட்டியா, அந்த பொண்ணு எங்க போகுது என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டியா, இந்த மாதிரி நேரத்துல இப்படி காட்டுக்குள்ள போகலாமா, காட்டுக்குள்ள ஏற்கனவே காட்டு யானை சுத்திக்கிட்டு இருக்குன்ற விவரம் அந்த பொண்ணுக்கு தெரியும்ல, எதுக்கு இப்படி அந்த பொண்ணு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இல்லைங்க காலையில இருந்து தமிழ் அழுதுகிட்டே தான் இருந்தா, சேதுவை காணோங்கிற வருத்தம் அவளுக்கு ரொம்பவே இருக்குங்க, சேதுவை தேடிதாங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.